இப்போ Padma Bhushan விருது வாங்கிட்டாரு, அதே மாதிரி பேன் இண்டியாவில் வந்து ரேஸில் போய் ஜெயிச்சுட்டு வராரு. இவ்வளோ தூரம் நீங்கள் நல்ல மனுஷன் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கீங்கடா, ஆனால் என் வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்கடா, வீணாக்கிட்டார் அவரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பதிவு போடுறாங்க. அஜித் சார் வந்து காதல் கோட்டை படத்தில் ஹீரான்ற ஒரு நடிகையோட நடித்தாங்க. அவரோட ஒரு காதல் இருந்தது உண்மைதான். பல படங்களுக்கு வந்து ஹீரா ரெஃபர் பண்ணாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஒரு லவ்வர்ஸாக இருந்தாங்க. தன் பின்னாடியே வந்து துரத்திட்டு லவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவரை ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக வந்து ஹீரா மேடம் நடத்தலை. ஹீராவும் சரத்குமார் சாரும் ஏதோ ஒரு படப்பிடிப்புக்காக போகும்போது இவர் ஏர்போர்ட் வரலையும் துரத்திக்கிட்டே போய் கூட அந்த லவ்வை வந்து கன்ஃபார்ம் பண்ணாரு. அவங்க வளர்ந்த நடிகைங்கிறதால இவர் வளரக்கூடிய நடிகருங்கிறதால மதிக்கலை. ரொம்ப சின்சியர் லவ் வந்து சரத்குமார் ஹீரா. நான் இவர் கூட தான் லவ் பண்றேன் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணாம அது வந்து கேஷுவலா விட்டாங்க பாருங்க. அவர் லவ் பண்றாரு அப்படின்னு கேஷுவலா விட்டாங்க பாருங்க. இதுதான் முரண்பாடாயிடுச்சு. ஹீராவை தான் கல்யாணம் பண்ணிக்கோன்னு பிடிவாதமா இருக்காரு. ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சரத்குமார். அஜித் வந்து என்னைக்குமே சரத்குமாரை வந்து ரெஸ்பான்சிபிள் பண்ணவே மாட்டார். ரஜினி சாரோட அஜித் சாரை வந்து ஒப்பிட்டுக்கொள்ளலாம். அமர்க்களம் படத்துல ஷாலினியை பார்த்த பிறகு காதலிக்கிறேன்னு அவர் சொல்லவே இல்லை, டேரக்டா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொன்னார். ஜென்டில்மேனை ஒரு ஜென்டில்மேன் தனமா ஹீரா எடுத்துக்கொண்டு போகாததால வந்த ஃபெயிலியர் தான் ஒழிய மற்றபடி அஜித் மேல தப்பே இல்லை. எனக்கு படங்களே வேணாம், நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர் கல்யாணம் பண்ணி அவர் வளர்த்துருக்கிறது. ஷாலினி ஒரு நடிகை தான், அவங்க என்ன படம் நடிக்கிறேன்னு போகல, எனக்கு அஜித்தை வளர்த்தா போதும்னு இன்னைக்கு நிற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏன் ஏன் ஹீரா நிக்கல? அவரோட லவ்வை மதிச்சிருந்தா கல்யாணம் நடந்திருக்கும். சரத்குமார்னு உள்ள வந்து அந்த காதலுக்குள்ளார போனதால வந்த பிரிவை வழிய அதுக்கு முழு காரணம் அஜித் அல்ல.
சரத்குமார் கூட நடிகர் அஜித் இன்னைக்கு வரைக்கும் சேர்ந்து நடிக்காம இருப்பதற்கு காரணம் இந்த பழைய பிளாஷ்பேக் காதல் கதைகள் தானா? வணக்கம் சார்.
வணக்கப்பா.
நடிகர் அஜித்குமார் Padma Bhushan விருது வாங்கியிருக்காரு. ஒரு ஜோதிடரா எப்படி பார்க்க?
நடிகர் அஜித்குமார் Padma Bhushan விருது வாங்கினதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நடிகராக அவருடைய தளம் மிக சரியாகவே இருக்குது. அவருக்கு வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியானது நிறைவு பெற்று யோக சனி காலமானது தொடங்குது. திருக்கணித பஞ்சாங்கப்படி இப்போ அஷ்டமத்து சனியானது முடிஞ்சே போச்சு, யோக சனி காலம் தொடங்கிடுச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து அவருக்கு அஷ்டமத்து சனியானது நிறைவு பெறுது. இந்த அஷ்டமத்து சனியில தான் இந்த முடா விடாமுயற்சி படம்லாம் வந்து லாக் ஆனது. அது எல்லாமே முடிஞ்சு இப்போ அஷ்டமத்து சனிலாம் முடிஞ்சு திருக்கணித பஞ்சாங்கப்படி யோக சனி காலம் தொடங்கி இருக்கிற இந்த நேரத்தில் அவர் பத்மபூஷன் விருது வாங்குறது மிக சரியே சரியான மனிதர். ஏன்னா அவர் வந்து கடகராசி, பூச நட்சத்திரம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோட குரு சேர்ந்து குருச்சந்திரா யோகத்தில் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய மனிதர், நல்ல மனிதர்னு பேர் வாங்கக்கூடிய மனிதர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் வந்து நான் வந்து ஒரு ஒரு நடிகனாக நடிக்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ரசிகராக பார்த்துட்டு உங்கள் குடும்பத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர், ஒரு மனிதநேயம் உள்ள மனிதர். அதனால் வந்து அவருக்கு இந்த விருது கொடுத்தது மிகப்பெரிய சிறப்பு, தகுதியான விருதும் கூட.
நடிகர் அஜித்குமார் பத்மபூஷன் விருது வாங்கினதுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல அஜித்தோடைய பழைய காதல் கதையை எடுத்துட்டு வந்து சமூக வலைதளங்களை முடிச்சு போட்டு கண்டமேனிக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களே.
அதாவது அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா காதல் கோட்டை படத்தில் ஹீரான்ற ஒரு நடிகையோட நடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு படங்களோட சேர்ந்து நடித்தாங்க. அவரோட ஒரு காதல் இருந்தது உண்மைதான், அது இல்லைன்னு மறுக்கல. அவங்களே திருமணம் பண்ணிக்கணும்னு நினச்சாங்க. அவங்களும் வந்து பல படங்களுக்கு இவரை வந்து ரெஃபர் பண்ணாங்க. அப்போ வளர்ந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய நடிகர். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பெஸ்கி புத்தகம்னு சொல்லி தெலுங்குல தான் இவர் அறிமுகமானார். பேரகான் செருப்பு அந்த விளம்பரத்தில் தான் ஃபஸ்ட்டு அவர் நடித்தார். அதுக்கப்புறம் பெஸ்கி புத்தகம்னு தெலுங்குல ஃபஸ்ட்டு படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதே காதல் புத்தகம்னு வந்து தமிழில் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆசை படங்கள் வந்து ஆசை நாயகன் சொல்லி ஆசை படம் வந்து நல்லா ஹிட் அடிச்சுது. அடுத்தடுத்து படங்கள் வந்தாலும் பல படங்களுக்கு வந்து ஹீரா ரெஃபர் பண்ணாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஒரு லவ்வர்ஸாகவே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வளர்ந்து வந்தார். அந்த வளர்ந்து வந்து ஃபஸ்ட்டு காதலிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பல்வேறு உதவிகளை செஞ்சாலும் இவர் பின்னாடியே வரணும், அதே மாதிரி தன் பின்னாடியே வந்து துரத்திட்டு லவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவரை ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக வந்து ஹீரா மேடம் நடத்தலை அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் வளர்ந்து வந்தார். அந்த டைமில் வந்து ஹீரா வந்து சரத்குமார் சாரோட படம்லாம் நடித்து அவங்க கூட வந்து அவர் சரத்குமார் சார் ஹீராவை லவ் பண்ணி அது ஒரு காதலாக போயிட்டு இருந்தது. அதனால் இவர் ஹீராவும் சரத்குமார் சாரும் ஏதோ ஒரு படப்பிடிப்புக்காக போகும்போது இவர் ஏர்போர்ட் வரலையும் துரத்திக்கிட்டே போய் கூட அந்த லவ்வை வந்து கன்ஃபார்ம் பண்ணார். ஹீரா ஹீராவை இவர் துரத்திக்கிட்டே போனார்.
யாரு யாரு
அஜித் சார் அஜித் சார் அஜித் சாரும் அதாவது சரத்குமார் சாரும் ஹீராவும் வந்து வெளிநாட்டு படம் பிடிக்கிறதுக்கோ போகிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு இவர் ஏர்போர்ட் வரலைக்கும் போய் ஹீராவை வந்து அந்த லவ் மேலே உள்ள அஃபெக்ஷனில் ஏர்போர்ட் வரலைக்கும் துரத்திக்கிட்டே போன கதைகள்லாம் உண்டு தான்.
அஜித் சார் சொல்றீங்க.
அஜித் சார் ஏர்போர்ட் வரைக்கும் துரத்திட்டே போனார்.
அஜித் சார் ஹீராவை ஏர்போர்ட் வரைக்கும் துரத்திக்கிட்டே போறாரு.
அந்த கதைலாம் உண்டு, அந்த கதைலாம் உண்டு.
ஓகே, என்ன காரணத்தினால ஏர்போர்ட் வரைக்கும்?
அப்போல்லாம் அதெல்லாம் அந்த லவ் லவ் அது பயங்கர சின்சியரான லவ். அந்த நேரத்தில் வந்து சரத்குமார் சார் வந்து ஹீராவை லவ் பண்ணார். அதனால் வந்து இவர் எங்கே அந்த லவ்வில் இவங்க விழுந்துடுவாங்களோ போயிடுவாங்களோ, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோமே அப்படின்னு ஒரு அந்த போட்டியில் அந்த ஒரு கான்ட்ரவர்சியில் போனாங்க. அதெல்லாம் அதெல்லாம் நடந்த கதை தான். அதுக்கு என்ன அங்கே நடந்த தவறு அப்படின்னா, இவர் வந்து வளர்ந்த காலத்தில் அவங்க வளர்ந்த நடிகை, ஒரு பாப்புலரான நடிகை. அப்படி இருக்கிற காலத்தில் அந்த லவ்வை ஏற்றுக்கிட்டாலும், அந்த லவ்வுக்காக இவர் அவங்க சில படங்களுக்கு சிபாரிசே பண்ணாலும், அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடந்து வந்தாலும், அவங்க வளர்ந்த நடிகைங்கிறதால இவர் வளரக்கூடிய நடிகருங்கிறதால மதிக்கலை. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து
அப்ப நடிகை ஹீரா அஜித்தோட காதலை மதிக்கல, அதனாலதான் அஜித் ஹீராவை வேண்டான்னு நிராகரித்தாராம்
அதாவது நிரந்தரம் ரொம்ப மதிக்கலைன்னு சொல்ல முடியாது. அதாவது அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, ரெண்டு பேருக்குள்ளே ஒரு லவ் போயிட்டு இருந்தாலும், நான் ஒரு நடிகை, நான் பாட்டு நடிக்கிறேன், உனக்கு நான் சிபாரிசு பண்ணுறேன், ரொம்ப அஃபெக்ஷனாக லவ் பண்ண மாதிரி இவர் ஒன்றும் தெரியல, ரொம்ப பின் பின்னாடியே போயிட்டு இருந்தாரு. அது மாதிரிலாம் நடந்தது. ஆனால் அவர் சரத்குமார் லவ் பண்ணுறாரு, அவரோட படங்கள்லாம் கமிட் ஆகிட்டு இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு லவ் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு முரண் முரண்பட்ட கருத்து இவங்களுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் இவர் வளர்ந்து வந்த பிறகு அவங்க திருப்பி வந்து நிற்கிறாங்க. லவ், அந்த லவ் நிற்கும் போது நீ வந்து நான் ஒரு லவ்வராக வந்து எனக்கான இடத்தை நீ நிறைய கொடுக்கல அப்படிங்கிறதால ஒரு ஜென்டில்மேனாக, ஒரு நல்ல மனிதராக அதை வந்து அவர் வெறுத்துட்டார்.
அஜித்.
அஜித் வெறுத்துட்டார். ஹீரா வெறுத்துட்டு நீ யாரோ நான் யாரோ, நீ வந்து நீ அப்போ இவர் வளர்ந்துட்டாரு, அவங்களோட மார்க்கெட் இறங்கிடுச்சு. அப்போ நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு அது எல்லாருக்குள்ள இயல்பு இயல்பு தான். நீ வளர்ந்து போகக்கூடிய காலத்தில் ஒரு லவ்வை மதித்து உனக்கான இடத்த கொடுக்க கொடுத்தா அவங்கள மதிக்கணும்னு தோணும். அந்த இடத்த அதிகமாக கொடுக்காம நான் என் விருப்பத்துக்கு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் போன காலகட்டத்தில் இவங்க வந்து ஏற்றுக்கல. இவருக்குள்ள ஒரு காயம் வந்துருச்சு. ரொம்ப லவ் பண்ணார். ஆக்சுவலாக வந்து பிஆர்ஓ சங்கரலிங்கன்றவர் தான் முதல்ல இருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து வேற பிஆர்ஓலாம் மாறினாங்க. அவர் வந்து காதல் கோட்டை, அதுக்கடுத்து கல்லூரி வாசல், அந்த காலகட்டத்தில் கல்லூரி வாசல்லாம் நான் வந்து பேனர்லாம் வச்சேன் அவருக்காக, அஜித்துக்காக. அந்த மாதிரி
சரத்குமார் ஹீரா காதலுக்கு முன்னாடி வரைக்கும் Ajith heera love பண்ணாங்க இல்லையா?
ம் ம்
ஒருவேளை நைன்டிஸ் எயிட்டிஸ்ல இருக்கிறவங்களாம் காதலன் வந்து தான் பின்னாடியே சுத்திக்கிட்டே இருக்கணும், அவனை கொஞ்சம் அலைய வைப்போம் அப்படின்னு அப்போ ஒரு காலகட்டம் அப்படியான ஒரு சூழல் இருந்ததுல, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல ஹீரோ ஹீரா வந்து அஜித்தை வந்து நம்மளை துரத்தி துரத்தி லவ் பண்ணட்டுங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல கூட அஜித்தை அப்படி விட்டுருக்கலாம்ல.
இல்லை அப்படி கூட இருக்கலாம். ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு லவ் அப்படிங்கும்போது வந்துன்னா அவருக்கான ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும். ஒரு காதலனுக்கான ஸ்பேஸை காதலி கொடுக்கணும், காதலிக்கான ஸ்பேஸை காதலன் கொடுக்கணும். இது நேச்சர். அந்த நேச்சர் வந்து உடையும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவுன்றது வந்துடும். அப்போ அதுவும் இந்த மீடியா ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒருத்தரை தொட்டு நடிக்கிற மாதிரி ஒரு ஒரு பொசிஷன்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க வந்து சின்சியர் லவ் பண்ணி, ஏன்னா ரொம்ப சின்சியர் லவ் வந்து சரத்குமார் ஹீரா. சரத்குமார் வந்து இல்லை அஜித், அதாவது அஜித் வந்து ஹீராவும் லவ் பண்ணுறாங்க, இது ஒரு ட்ராக் போயிட்டு இருக்கு.
அப்ப அஜித் ஹீரா
ஆனால் அந்த ஹீராவை சரத்குமார் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறாரு.
ஹீரா லவ் பண்ணாங்களா பதிலுக்கு?
ஹீரா லவ் பண்ணாங்க, லவ் பண்ணல, அஜித் தான் லவ் பண்ணார், லவ் பண்ணாங்க அவங்க.
அப்புறம் ஏன் அஜித்?
அப்ப அப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து நான் இவர் கூட தான் லவ் பண்றேன் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணாம அது வந்து கேஷுவலாக விட்டாங்க பாருங்க. அவர் லவ் பண்றாரு அப்படின்னு கேஷுவலாக விட்டாங்க பாருங்க. இதுதான் முரண்பாடாயிடுச்சு.
ஓ
ஆக்சுவலாக வந்து அஜித்தும் லவ் பண்றாரு, ஹீராவும் லவ் பண்றாங்க. இது ஒரு ட்ராக் போயிட்டு இருக்கு. இதுல வந்து ஹீராவை லவ் பண்ணிக்கோ, ஹீராவை தான் கல்யாணம் பண்ணிக்கோன்னு பிடிவாதமா இருக்காரு ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சரத்குமார். இப்படி ஒரு கான்ட்ரஸ்ட் போகும்போது அவருடைய படங்களில் கமிட் ஆகி இவங்க நடிக்கிறதுக்கு போறாங்க. நடிக்கிறதுக்கு போகும்போது பின்னாடியே ஒரு துரத்திட்டு போய் ஏர்போர்ட்டுக்கு போன கதைகள்லாம் உண்டு.
இது ஏன் போகணும் போறணுன்ற கதைகள்லாம் உண்டு. இவர் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அந்த அளவுக்கு சின்சியராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்க மதிக்காம அவர் கூட படங்கள்லாம் நடிக்க போனோடனே அதில் ஃபர்ஸ்ட் மனம் உடைஞ்சிட்டார். இது எனக்கு இது எனக்கு அக்யூரேட்டாக தெரியும்.
அஜித் அஜித் தான் மனம் உடைஞ்சது, மனம் மனசு வெறுத்துட்டார்.
அஜித் தான் மனம் உடைஞ்சது, மனசு வெறுத்துட்டார். ஏன்னா வந்து இது எனக்கு அக்யூரேட்டாக தெரியும்.
அஜித் கோவப்பட்டது சரத்குமார் மீதா, காதலி ஹீரா மீதா?
காதல் ஹீரா மீது. அஜித் வந்து சரத்குமார் மேலே கோவம் இல்லை, காதலி ஹீரா மேலே தான் அவங்களுக்கு கோவம். அதனால வந்து அதுக்கப்புறம் இவர் வளர்ந்து வரும்போது அவங்கள மதிக்கல.
ம்
வளர்ந்து வரும்போது அவங்களோட மார்க்கெட் கொஞ்சம் இறங்குச்சு. அதுக்கப்புறம் லவ் என்னாச்சுன்னு அவங்க கேட்டாங்க. அதுக்கு வந்து இவர் வந்து ரெஸ்பான்ஸ்லாம் பதில் சொல்ல, அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தார். அதுக்கப்புறம் படங்கள்ல நிறைய பண்ணார். படங்களும் தோல்வி அடைஞ்சு ஒரே நேரத்தில் காதலும் அவருக்கு வந்து கை கொடுக்கல, அதே மாதிரி படங்களும் வந்து தோல்வி அடைஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமர்க்களம் படத்தில் ஷாலினியை பார்த்த பிறகு காதலிக்கிறேன்னு அவர் சொல்லவே இல்லை, டேரெக்டாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொன்னார். இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட அஜித் சாரை வந்து ஒப்பிட்டுக்கொள்ளலாம். ஏன்னா ரஜினி சார் எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு லவ் அவர்கிட்ட இருந்துச்சு.
ஏன்
அந்த லவ் ஃபெயிலியர் ஆன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதே பேர் கொண்ட லதா மேடம்கிட்ட நீ உன்னை நான் காதலிக்கிறேன்னு சொல்லவே இல்லை, கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு டக்குன்னு கேட்டுட்டார். அதே மாதிரி வந்து அஜித் சார் ஒரு லவ் இருந்துச்சு, ஹீரான்னு ஒரு லவ் இருந்துச்சு. அந்த லவ் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அது உண்மையான ஒரு லவ்வாக இல்லாத பட்சத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த லவ்வை வெறுத்துட்டு ஒரு டிப்ரெஷனில் இருந்தார். டக்குன்னு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஷாலினி மேடமை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டார். லவ்வே சொல்லவே இல்லை, டேரெக்டாக கல்யாணம் அப்படின்னு
காதல் அண்டு கல்யாண விஷயத்துல ரஜினியை பார்த்து அஜித் காப்பி அடித்தார் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அப்படிலாம் எடுத்து சரி காப்பிலாம் இல்லை, ஒரே மாதிரி இல்லை, ஃபாலோவும் இல்லை, காப்பி இல்லை, ஒரே மாதிரி இல்லை இல்லை ஒரே இல்லை
ஃபாலோ பண்ணார். காதல் கல்யாண விஷயத்துல, காதல் மற்றும் கல்யாண விஷயத்துல ரஜினிய அஜித் ஃபாலோ பண்ணாரு.
அப்படி இது இல்லை. கா ஏங்க காதல் கல்யாணம்லாம் காப்பி அடிக்கிற விஷயம் இல்லைங்க. ஒரே மாதிரி உணர்வு கொண்டவர்கள் ரெண்டு பேரும். நம்ம ரெண்டு பேரும் சக மனிதர்கள், ரெண்டு பேருமே நல்ல மனிதர்கள், மற்றவங்களை நம்பக்கூடிய மனிதர்கள். புரியுதுங்களா? சினிமாவை தாண்டி மற்றவர்களை நம்பக்கூடிய மனிதர்கள், இது எல்லாத்தையும் தாண்டி நல்ல நடிகர்கள். அதில் என்னத்துக்கு நான் அதை ஒப்பிட்டு சொல்கிறேன்னா, ரஜினிக்கு எப்படி ஒரு காதல் வந்து ஃபெயிலியர் ஆகி அடுத்து டேரெக்டாக காதலுக்குள்ளார போகாமல் கல்யாணத்துக்கு போனாரோ, அதே மாதிரி அஜித்தும் வந்து ஒரு காதல் ஃபெயிலியரை டக்கு டேரெக்டாக கல்யாணத்துக்குள்ளார போயிட்டார். அவ்வளோதான். அதை நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும். ரெண்டு பேரும் காப்பி அடிச்சாரெல்லாம் எடுத்துக்கூடாது, அது அப்படி இல்லை. அதனால் வந்து அது இந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, பத்மபூஷன் விருது வாங்கி தமிழ்நாடே கொண்டாடிட்டு இருக்கு. பேன் இண்டியாவே அவர் வந்து ரேஸில் வந்து ஜெயிக்கிறத பேன் இண்டியாவே கொண்டாடிட்டு இருக்கு. அது வந்து பெருமை மிக்க ஒரு விஷயம். அவர் வந்து அதுக்கப்புறம் விலகி ஒரு நல்ல குடும்பம் வாழ்க்கை அப்படின்னு போயிட்டார். எல்லாருடைய வாழ்க்கையில இளமையில வந்து இது மாதிரி நிறைய தவறுகள் இருக்கும். காதலை பொறுத்தவரை பி சின்சியர் அப்படின்னு வந்து நம்பணும், அதுக்கான அமைப்புகள் வந்து இருக்கணும். ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் அவர் வந்து குட் மேன் அப்படின்றதான் ஒன்று. ஏன்னா அவர் வந்து ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு, இன்னமும் வந்து ரசிகர்களை வந்து மதிக்கிறாரு, அவருடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்குறாரு, யாரையும் வந்து திட்டக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கேரக்டர், குட் மேன். அந்த குட் மேனை அந்த குட்டு அந்த அதாவது ஒரு ஜென்டில்மேனை ஒரு ஜென்டில்மேன் தனமா ஹீரா எடுத்துக்கொண்டு போகாததால வந்த ஃபெயிலியர் தான் ஒழிய மற்றபடி அஜித் மேல தப்பே இல்லை.
ஆனா அஜித் பத்மபூஷன் விருது வாங்கி ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவை கொண்டாடக்கூடிய இந்த காலகட்டத்துல, இந்த நேரத்துல அஜித்தோட பழைய காதல் கதையான நடிகை ஹீராவை சேர்த்து இணைத்து வைத்து பேசுவது சரியா முறையா?
இப்போ பத்மபூஷன் விருது வாங்கிட்டாரு. அதே மாதிரி பேன் இண்டியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேஸில் போய் ஜெயிச்சுட்டு வராரு, இவ்வளோ தூரம் நீங்கள் நல்ல மனுஷன் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கீங்கடா, ஆனால் என் வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்கடா, வீணாக்கிட்டார் அவரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பதிவு போடுறாங்க. உண்மையிலுமே அது பாதிப்பு தான், நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் அந்த பாதிப்பு வந்து அஜித்தால் வந்தது அல்ல. அதை ஃபஸ்ட்டு அவங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம ரசிகர்களாக இருக்கட்டும் எல்லாரும், அது அவங்களால வந்தது, அவங்க அவங்களால வந்தது, அவங்களே அவங்களுக்கு எடுத்துக்கிட்டாங்க, தன்னை தானே கெடுத்துட்டாங்க.
அப்ப ஹீரா மேல பாதிப்பு, ஹீராவே தன்னைத்தானே கெடுத்துக்கிட்டாங்களா?
ஹீரா வந்து அவங்க வளர்ந்து போகக்கூடிய காலத்துல இவர் லவ் பண்ணும்போது அந்த லவ்வை சின்சியரான அந்த காதலை முழுமையாக புரிந்து கொள்ளலை. அதனால ஒரு பிரிவு வந்துச்சு. அந்த பிரிவு அதுக்கப்புறம் இவர் வளரும் போது மதிக்கல. அதான் உண்மை.
நடிகை ஹீராவுடைய tamil cinema மார்க்கெட் சரிஞ்சதுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை திசை மாறி போனதற்கும் அஜித்துக்கு காரணம் இல்லை, அஜித்துக்கு சம்பந்தம் இல்லை.
அஜித் காரணம் அல்ல, இல்ல. ஹீராவுடைய புலம்பல், ஹீராவுடைய அந்த இப்ப வந்து நீங்க இவ்வளவு தூரம் பெரிய அளவுல மதிக்கிறீங்க, அந்த அளவுக்குலாம் இல்லை, என் வாழ்க்கையை கெடுத்துட்டாரு, இது எல்லாமே நிஜம், நான் இல்லைன்னா மறுக்கல. ஆனா அவரா கெடுக்கல. நீங்க அந்த காதலை இவ்வளவு சின்சியர் லவ்ங்க நேரடியாக எனக்கு தெரியும், அவ்வளோ சின்சியர் லவ் அது நேரடியாக தெரியும். ஏன்னா அப்போ அவருடைய பிஆர் ஓவர் இருந்தவரும் சங்கரலிங்கன் ஒருத்தர், அவரோட நான் நெருக்கமான பழக்கம் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவர் பழைய வண்ணாரப்பேட்டையில் குடியிருந்தார். அவர் வீட்டுக்கே போவேன், நான் அந்த ரசிகர் மன்றத்தில் அப்போ இருந்தேன். அதனால் எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து அது அவ்வளோ சின்சியர் லவ். அந்த சின்சியர் லவ்வை இவங்க உதாசீனப்படுத்தினாங்க. அதை வந்து லவ் பண்ணுறாங்க, ஆனால் சின்சியர் லவ்வை வந்து அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல. ஒரு ஜென்டில்மேன் இவர், எல்லா விதத்துலையும் கரெக்ட். இந்த நேரத்தில் வந்து அவர் வேற லவ் பண்ணுற லவ் பண்ணுறேன்னு பெரிய டார்ச்சர் பண்ணிட்டு ஒரு பக்கம் இருக்காரு சரத்குமார் சார்.
சரத்குமார்
அந்த லவ் அப்போ இவருக்கு எப்படி ஒரு ஒரு சின்சியர் லவ், ஒரு பக்கம் ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒரு மனிதர் ரெண்டாவது கல்யாணத்துக்காக இவங்க லவ் பண்ணுறாங்க, அவர் கூட இவங்க படம் நடிக்க போகிறாங்க, அப்போ இவர் எப்படி எடுத்துப்பாரு? அப்போ அதை சரியாக இவர் அவங்க ஹேண்டில் பண்ணல. அதனால வந்து பிரிவு ஒழிய மற்றபடி வந்து அவங்களுடைய புலம்பலும் சரி, இவருடைய தனமும் சரி, இது எல்லாமே காலத்தின் கோலம்.
நடிகை ஹீராவுடைய புலம்பலும் சரி, நடிகர் அஜித்தோட விளக்கமும் சரியா?
ஆமா இல்ல, அதாவது அவங்க வந்து இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கான்னு புலம்புறாங்க. அன்னைக்கே புரிஞ்சிக்கல, அன்னைக்கே அந்த சின்சியர் லவ்வை மதிக்கல. எனக்கு படங்களே வேணாம், நான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர் கல்யாணம் பண்ணி அவர் வளர்த்துருக்கிறது. இன்னைக்கு வந்து படங்களே வேணாம், எனக்கு நான் நடிக்கவே போல, நான் அஜித்தை வளர்த்துடுறேன்னு சொல்லி எந்த இதுக்கு ஷாலினி ஒரு நடிகை தான், அவங்க என்ன படம் நடிக்கிறேன்னு போல, எனக்கு அஜித்தை வளர்த்தா போதும்னு இன்னைக்கு நிற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏன் ஹீரா நிற்கல?
நடிகை ஹீரா பொறுத்த வரைக்கும் ஒரு புகழ் வெளிச்சத்துல இருக்காங்க, இண்டஸ்ட்ரியில டாப்ல இருக்காங்க.
ஏன் இதே புகழ் இதே புகழ் வெளிச்சத்தில் தாங்க இப்போ அமர்க்களம் படத்தில் கல்யாணம் பண்ணிக்கும் போது ஷாலினி டாப்பு தான், அவ்வளோ டாப்ல இருந்தவங்க தான். சரி, இவர் வந்து நான் லவ் பண்ணுறாரு, இவருக்கு பிடிச்சிருக்கு, நம்ம இவர் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணும்னு அவங்க அதே மாதிரி நினைச்சாங்களா? அதே மாதிரி நீ நினைச்சிருக்கிறது நினைச்சிருந்தா அவரோட லவ்வை மதிச்சிருந்தா கல்யாணம் நடந்திருக்கும். சரத்குமார்னு உள்ள வந்து அந்த காதலுக்குள்ளார போனதால அந்த பிரிவை வழிய அதுக்கு முழு காரணம் அஜித் அல்ல.
நடிகை ஹீராவோட காதலை பிரிச்சு வச்சது நடிகர் சரத்குமார் தானா?
அது அப்படிலாம் நீங்கள் வெளிப்படையாக எடுத்துக்க கூடாது. ஆக்சுவலாக அந்த லவ்வால இது இது வந்து சண்டையாக போச்சு, அவ்வளோதான். அவர் லவ் பண்ணாரு, அதனால இது சண்டையாக போய் ஒரு ஒரு அந்த நேரத்தில் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. இப்போ அதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை.
அப்ப சரத்குமார் கூட நடிகர் அஜித் இன்னைக்கு வரைக்கும் சேர்ந்து நடிக்காம இருப்பதற்கு காரணம் இந்த பழைய பிளாஷ்பேக் காதல் கதைகள் தானா? அப்ப சரத்குமார் மீது அஜித்துக்கு இன்னமும் கோபம் இருக்கா?
அதெல்லாம் நீங்கள் அப்படிலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அது வந்து யாருக்காக இருந்தாலும் ஒரு ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அவ்வளோதான். அதுங்க அவங்களுக்குள்ள அந்த அமைப்பு இல்லாமல் கூட
இல்ல, நடிகர் விஜய் கூட சரத்குமார் கூட சேர்ந்து நடிக்க நடிச்சிட்டாரு. ஆனா அஜித் இது வரைக்குமே நடிக்கல.
நடிக்க மாட்டார், நடிக்க மாட்டார். அஜித் வந்து என்னைக்குமே சரத்குமாரை வந்து ரெஸ்பான்சிபிள் பண்ணவே மாட்டார். இந்த விஷயத்தில் ரொம்ப எங்க பின்னாடியே துரத்துக்கிட்டே போனாருங்க. ஏர்போர்ட் வரலையும் பின்னாடியே துரத்திட்டு முத நாள் துரத்திட்டு போனாரு, அடுத்த நாள் அந்த கதை ஃபுல்லாக எனக்கு தெரியும்.
ஓகே,
இது நடந்த விஷயம். ஏர்போர்ட் அவங்க போகிறாங்க, சரத்குமாரும் ஹீராவும் போகிறாங்க, இவர் பின்னாடியே துரத்திட்டு போன கதைகள்லாம் இருக்குது. அதனால் வந்து அதெல்லாம் வேணாம். அது அது கட கடந்து அதெல்லாம் கடந்து போன பாதை.
இந்த தருணத்துல இந்த தருணத்துல பாதிக்கப்பட்ட நடிகை ஹீராவுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
ஒன்றே ஒன்று தாங்க, கடந்து போன பாதைகளில் நம்ம மட்டும் தவறு செய்தோமா இல்லை வந்து அங்கே என்ன தவறு நிகழ்ந்துச்சு அப்படின்னு ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்க. ஒரு மனிதன் ஜெயிச்ச பிறகு அவனை குறை சொல்வதை தவிர்த்துருங்க, அவனை வாழ்த்துங்க. ஒரு மனுஷன் வந்து இப்போ ரொம்ப போராடி அவனை வாழ்த்துங்க. இன்னொன்று வந்து முதுகு தண்டோட ஆப்ரேஷன்லாம் நடக்கலை, அது எல்லாமே ஃபேக்கான செய்தி அப்படிலாம் நீங்கள் போட்டு அவரை தரம் தாழ்த்தி மதிப்பது என்பது சரி. முதுகு தண்டோட ஆப்ரேஷன் நடக்கலைன்னே வச்சுக்கோங்க, அவர் அந்த நேரத்தில் புகழ் வெளிச்சத்துக்கு வர்றதுன்னே வர்றதுக்குன்னே வச்சுக்கோங்க, அந்த தவறு செஞ்சாருன்னே வச்சுக்கோங்களேன் நீங்கள் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் ரசிகர்களை மதிக்கிறார், ரசிகர்களை தனக்கு வந்து பால் குடம் எடுக்கணும், பால் அபிஷேகம் பண்ணணும், வாழ்க்கையை கெடுத்துக்கணும்னு நினைக்கல. அதனால் வந்து ஒரு மனுஷன் வந்து ஒரு முன்னேறி வரும்போது சில தவறுகள் இருக்கலாம். ஆனால் அந்த தவறுகளை முன்னேற பிறகு ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஓவராக வந்து அதை அப்போவே தடுத்துருக்கணும். இப்போ இந்த இவ்வளோ தூரம் புலம்புற நீங்கள் அன்னைக்கே உங்களுக்கு லவ் சின்சியர் லவ் தானே, அன்னைக்கே நில்லுங்களேன். அன்னைக்கே நின்று நான் தான் நிற்பேன், எனக்கு அவன் தான் வேணும். ஏன் இப்போ வந்து ஒரு நடிகருடைய திருமணத்தில் வந்து அந்த நடிகை வந்து பயங்கரமாக போராடி அவரே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, அது மாதிரி நிறைய வரலாறு உண்டு இல்லை. அந்த மாதிரி அப்போ நில்லுங்களேன். இப்போ போய் பேசி அது என்ன பிரயோஜனம்? அது இது வந்து பொறாமையின் வெளிப்பாடு, இது வந்து உங்களே தான் நீங்கள் அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி தான் ஆகும். அப்படி பண்ணவே கூடாது. அதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது அப்போவே தடுக்க பார்க்கணும், அப்போவே தடுத்து உங்களுடைய நிலைப்பாட்டை சரிப்படுத்தணும். இல்லாட்டா அவங்க ஜெயிச்ச பிறகு அதை பற்றி பேசுவது என்பது அநாகரிகமான செயல். அதை வந்து ஹீரா மேடம் கைவிட்டுறணும். இங்கே என்ன ஒரே ஒரு கான்ட்ராஸ்டான விஷயத்தை அவங்க ஹீரா மேடம் யோசிக்கணும்னா, இன்னைக்கு வந்து அஜித்து ஷாலினியை கல்யாணம் பண்ணிட்டார். அதே மாதிரி நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குடும்ப தலைவியாக இருந்து தன்னுடைய கணவனை மட்டும், ஏன்னா இந்த மீடியா ஃபீல்டில் பல பேர் செய்கிற தப்பு என்னன்னா, கல்யாணம் பண்ணும்போது நடிகர் நடிகைகள் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, கல்யாணம் பண்ணும்போது இருக்கிற அந்த அளவு கடைசி வரையிலும் இருக்கணும், அவருக்காக வாழணும், அவங்களுக்காக வாழணும். அந்த வாழ்க்கை முறை கரெக்டாக வந்துச்சுன்னா அந்த இங்கே பிரிவே வராது. அதை சரியா இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் இவருக்காக வந்து காதல காதலிச்சோம் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் படங்களுக்கு நடிக்கவே போகாமல் சின்சியராக வீட்டோட இருந்துக்கிறாங்க, குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிறாங்க. இவரும் எங்கே போனாலும் ஒழுக்கமாக தான் பொண்டாட்டி உண்டு தன்னுடைய குடும்பம் உண்டுன்னு வாழ்ந்துக்கிறார். இவ்வளோதான். இதில் எங்கேயாவது பிசுறு தட்டினா அந்த காதல் பிரிஞ்சு போயிடும், அந்த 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 இது வந்து விவாகரத்தாக போயிடும். ஏன்னா தொட்டு நடிக்கக்கூடிய பழகி நடிக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு இது. அந்த ஃபீல்டில் ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் போது சரியாக வந்துடும். அவ்வளோதான். இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவ்வளோதான். இவங்க அந்த மாதிரி வந்து அந்த நேரத்தில் அந்த பிரச்சனையை பேசியிருக்கணும். இப்போ பேசுகிறது வந்து அநாகரிகம். அவர் அடுத்தடுத்து யோகசனி காலத்தில் இன்னும் மிகப்பெரிய உயரத்துக்கு போவார். அடுத்தடுத்து நிறைய வெற்றி படங்களை தருவார். இதேமாதிரி பல விருதுகள் வாங்கி தமிழக ரசிகர்களையும் தமிழ் மக்களையும் என்றைக்கும் ஒரு சந்தோஷமாக வச்சுக்கணும். அவரும் நல்லா இருக்கணும், அதுமாரி ரசிகர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய மனிதர் தான். அவருக்கு மீண்டும் என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.